ஹாய் வணக்கம், this is doctor Sarav. போன வீடியோவில் இந்த என்ன மாதிரியான ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தால் உடம்புல என்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கும், வலிகள் எங்கெங்கே இருக்கும், அல்லது என்ன தொந்தரவு கொடுக்கும், எதை நம்ம சாப்பிட்டா சரியாகும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். நிறைய பேர் அது பிடிச்சிருந்தது. நிறைய பேர் அது மாதிரி வீடியோ போடுங்க டாக்டரை, காமனாக சொல்லுங்கள், எங்களுக்கு என்ன பிரச்சனை நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து கால்களை வச்சு, கால்களில் இருக்கிற சில அறிகுறிகளை வச்சு நமக்கு என்ன மாதிரியான வியாதிகள் இருக்கலாம் நம்ம உடம்புல, அதை நம்ம எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். சில பேருக்கு காலில் வந்து ஒரு எடிமான்னு சொல்லுவாங்க, ஒரு கால் வீங்கி இருக்கிறது, நீர் கோத்துருக்கு, கால் மொத்தம் உப்பிக்கும். பஸ்ல எல்லாம் டிராவல் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிட்டு வராங்க, பார்த்தா கால் வீங்கிட்டு இருக்கும். அடிப்படையில் அங்கே ரத்த சர்க்குலேஷன் வந்து கம்மியாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம், இதய சம்பந்தம், இதயம் தான் பம்ப் பண்ணுது, கிட்னி தான் வடிகட்டுது, அது நீர் எடுத்து வெளியே தள்ளுறது கிட்னியோட வேலை, அது வந்து சரியா வேலை செய்யல, இதய சம்பந்தமா அல்லது கிட்னி சம்பந்தமா அல்லது லிவர் சம்பந்தமா, கல்லீரல் மண்ணீரலும் வந்து ரத்த சர்க்குலேஷனுக்கு ரொம்ப முக்கியமான உறுப்புகள், அதெல்லாம் வேலை செய்யல இல்லை சரியா வேலை செய்யல அப்படின்னா இது இந்த மாதிரி கால் வீக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப வயசானவங்களா இருக்காங்க அப்படின்னாலோ அல்லது உடம்புல ரத்தமே இல்லை, யங் கேர்ள்ஸாக இருப்பாங்க, சின்ன கொஞ்சம் கொஞ்சம் வயசுல இருக்காங்க, ரத்தமே இல்லை, ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு, அனிமியான்னு சொல்லுவாங்க, ரத்த சோகை இருக்கு அப்படின்னாலும் கால் வீங்க வாய்ப்பு இருக்கு. இது இல்லாமல் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரத்த குழாய்கள் உள்ள பிரச்சனை, வேரிகோஸ் வெயின் மாதிரி உள்ள ரத்த குழாய்கள் உள்ள பிரச்சனை, அது இல்லாமல் தைராய்டு இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கும் கால் வீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ கால் வீக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு குதிக்காலில் வலி இருக்கும். இந்த கொலுசு போடுறோம்ல அந்த ஜாயிண்ட், அந்த கொலுசு போடுற ஆங்கிள் ஜாயிண்ட் சொல்லுவாங்க, அந்த ஜாயிண்ட்ல வலி இருக்கு, அல்லது பெருவிரல்ல, காலோட பெருவிரல்ல வலி இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்கு அல்லது விட்டமின் டி லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அது வந்து அந்த குதிகாலில் வலி வரும். அதே மாதிரி பெருவிரல்ல வலி வர்றதுக்கு வலியும் ஒரு வீக்கமும் வரும், அந்த வீக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது இல்லாமல் உடம்பு அதிகமாக வெயிட் போட்டிருக்கு, ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்குறவங்க, அந்த போலீஸ்காரவங்க, பேக்கரியில் டீ கடையில் நிற்கிறவங்க, அந்த மாதிரி நின்று வேலை பார்க்குறவங்களுக்கும் அழுத்தம் தாங்காமல் அந்த வலி வரும். அவங்க வந்து கொஞ்சம் சாஃப்டான செருப்பு போட்டுக்கலாம் அல்லது நிற்கிறத அவாய்ட் பண்ணிட்டு உட்காந்துக்கலாம். விட்டமின் டி குறைபாடு சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம், வெயிலில் நின்னா விட்டமின் டி சத்து கிடைக்கும். யூரிக் ஆசிடுக்கு நம்ம மருந்து எடுத்து யூரிக் ஆசிட்டை வெளியே தள்ள வேண்டியது இருக்கு உடம்பு விட்டு. அதே மாதிரி யூரிக் ஆசிட் அதிகமாக சேராமல் இருக்கிறதுக்கு நான்வெஜ் அதிகமாக எடுத்துக்கூடாது, ரெட் மீட் எடுத்துக்கக்கூடாது, சிக்கன் சாப்பிடலாம், ஒயிட் மீட் சாப்பிடலாம், பட் மாட்டுக்கறி, மட்டன் அது மாதிரி ரெட் மீட் சேர்த்துக்கூடாது, பியர் சாப்பிடக்கூடாது, உப்பு அதிகமாக இருக்கிற பொருட்கள் வந்து தவிர்க்கணும். சில பேர் காலில் வந்து குத்துற ஒரு உணர்வு இருக்குன்னு சொல்லுவாங்க, ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கு, நறுக்கு நறுக்குன்னு குத்துற மாதிரி இருக்கு. அப்புறம் வந்து நம்னஸ் இருக்கு, மத மதப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, உள்ளங்காலில் இருக்கு, காலை சுத்தி இருக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த பேஷண்ட்ஸுக்கு வந்து B12 அப்படிங்கிற சத்து குறைபாடு அவங்களுக்கு இருக்கலாம். அதே மாதிரி விட்டமின் இ சத்து கம்மியாக இருந்தாலும் அந்த மாதிரி காலில் வந்து மத மதப்பும் ஒரு சுருக்கு சுருக்குன்னு குத்துற ஒரு உணர்வும் இருக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கும் டயபெட்டிக் நியூரோபதின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, நரம்பு எண்டில் வந்து சத்துக்கள் கிடைக்காதனால சுருக்கு சுருக்குன்னு குத்த ஆரம்பிச்சிடும். சத்து குறைபாடு ஒன்று சாப்பிடாம இருக்கிறனால வரும், அல்லது டயபெட்டிக் மாதிரி உணவை சரியாக உறிஞ்சிக்க முடியாத ஒரு வியாதி வந்துச்சுன்னா அதனாலேயும் வரலாம். இது மாதிரி வயதாகிறனால இல்லை ரத்த குழாய் டேமேஜ் ஆகி சரியா ரத்த சப்ளை இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரியான குத்துறதும் ஒரு மத மத உணர்வும் கால்களில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் மருந்து மாத்திரை எடுத்து அதை சரி பண்ணிக்கலாம். சில பேருக்கு கால்களில் ரத்த குழாய்கள் வந்து வெளியில் அப்படியே ஆப்வியஸாக தெரியும், ஸ்பைடர் வெயின்னு சொல்லுவாங்க.
பார்த்தாலே வந்து சிலந்தி வலை கட்டின மாதிரி அப்படியே கோடு கோடா கோடு கோடா ஆப்வியஸாக தெரியும். அப்படி ஆப்வியஸாக தெரியுது அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ஒன்று அவங்க ரொம்ப நேரம் நிற்கிற ஆட்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு லிவர் ஃபங்க்ஷன் சரியாக இல்லை, ரத்த குழாய்கள் வேலை செய்கிற அளவுக்கு லிவர் ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் போராக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஈஸ்ட்ரோஜன் மாதிரி ஹார்மோன் இஷ்யூஸ் இருந்துச்சுனாலும் அந்த மாதிரி தெரியும். அது யூஸ்வலாக வேறு எதுவும் பிரச்சனை பண்ணுறதில்ல, பார்வைக்கு அது தெரியும். ஒரு மாதிரி ஸ்பைடர் வெப்பாக இருக்கும், சிலந்தி வலை கட்டின மாதிரி காலில் வந்து ரத்த குழாய்கள் படர்ந்து போகிறத நம்ம பார்க்க முடியும். வேரிகோஸ் வெயின்ங்கிறது கொஞ்சம் தடிச்சு வீங்கி இருக்கும், இது அப்படி இருக்காது, ஸ்பைடர் வெப் மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். கால்களில் வந்து சில பேருக்கு வெடிப்பு இருக்கும், பித்த வெடிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம யூஸ்வலாக சொல்லுவோம். அந்த காலில் வந்து வெடிப்பு இருக்கும். அந்த வெடிப்பு இருக்குது அப்படின்னா அவங்க அதிகமாக நிற்கிறவங்களா இருப்பாங்க. அப்படி இல்லை வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க அந்த வெயிட் தாங்க முடியாமல் அந்த தோல் வந்து டேமேஜ் ஆகிருக்க சான்சஸ் இருக்குது. அது இல்லாமல் விட்டமின் டெஃபிஷியன்சிஸில் B12, B3 vitamin கம்மியாக இருக்கிறது, B7 vitamins கம்மியாக இருக்கிறதுலாம் அந்த மாதிரி பிரச்சனை வரும். ரத்தம் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் அந்த காலில் வெடிப்பு வரும். ஏஜ் ஆகிறனாலையும் தோல் தடிச்சு போய் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஒமேகா 3ன்னு சொல்லுவாங்க இல்லையா, மீன்லேருந்து கிடைக்கிறது மீன் எண்ணெய் மாத்திரை சாப்பிடலாம், அல்லது மீன்கள் நிறைய சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டோம்னா அந்த ஸ்கின் வந்து இந்த ஸ்கேல்ஸ் ஃபார்ம் ஆகாது, ஒரு மாதிரி வெடிச்சு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த ஒமேகா 3 ஹெல்ப் பண்ணும். கோல்டு ஃபீட் அப்படின்னு சொல்லி கால் வந்து குளிர் அதிகமாக இருக்கும், ஒரு சில்னஸ் தெரியும் உங்களுக்கு. கால் வந்து ஒரு பனிக்குள்ள கால், ஐஸ்குள்ள கால் வச்சு அப்படி இருக்கும், அது மாதிரியான ஃபீல் இருக்கும். உணர்வு வந்து கம்மியாக இருக்கும், சில்லுன்னு இருக்கும் கால் எப்போவுமே. அப்படி இருக்குன்னா ரத்த சோகை இருக்குது, உடம்புல வந்து போதுமான இரும்பு சத்து இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அயர்ன் டெஃபிஷியன்சி, தைராய்டு மாதிரி இஷ்யூஸ்லையும் அந்த மாதிரி ஒரு கோல்டு ஃபீட் வந்து உணர முடியும். உள்ளங்கால் அதிகமாக வேர்க்கும் அவங்களுக்கு, உள்ளங்கால் வேர்க்கிறதுனால இந்த பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கலாம். அதுக்கு வந்து இந்த மண்ணில் விளையிற கிழங்குகள் இருக்குல்ல, நம்ம கப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கு, அது மாதிரி கிழங்குகள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மண்ணுச்சத்து கிடைக்கும் போது அந்த கோல்ட் ஃபீட் வந்து சரியாக சான்சஸ் இருக்குது. அப்புறமா நம்ம கணுக்கால் வலி பார்த்தோம் இல்லையா, அந்த கொலுசு போகிற இடத்துல ஆங்கிள் ஜாயிண்ட் பெயின். அது இல்லாமல் குதிக்கால் வலின்னு ஒன்று இருக்கும். அந்த குதியில காலோட குதி இருக்குல்ல, அங்கே வர்ற வலி, அந்த வலி இருந்துச்சு அப்படின்னா உடம்புல வந்து மெக்னீசியம் கம்மியாக இருக்குது, கால்சியம் கம்மியாக இருக்குது, விட்டமின் டி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு வந்து கல்கேனியல் ஸ்பர்ன்னு சொல்லிட்டு ஒரு மோடு கட்டின மாதிரி எலும்பு தவறான வளர்ச்சினால வலி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான செருப்பு போட்டுருக்கவங்களா இருப்பாங்க, இல்லை வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களா இருப்பாங்க, இல்லை சாப்பாட்டில் கால்சியம் சத்துக்கள் சரியாக சேர்த்துக்காம இருப்பாங்க. மெக்னீசியம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறீங்க ஃபுட்டில் அப்படிங்கிறது, ஏன்னா மெக்னீசியம் வந்து முக்கியமான ஒரு மினரல். அது இந்த மசில்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு அதுதான் ஹெல்ப் பண்ணும். பாதாம் பருப்பில் மெக்னீசியம் கிடைக்கும், கால்சியம் வந்து பாலில் கிடைக்கும், வாழைப்பழத்தில் உங்களுக்கு பொட்டாசியம் கிடைக்கும். இது மாதிரி உள்ள சத்துக்களை எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு மில்க் ஷேக் மாதிரி கூட டெய்லி சேர்த்துக்கலாம். அப்படிலாம் சேர்த்துட்டோம் அப்படின்னா இந்த குதிகால் வலியை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்க முடியும். நிறைய பெண்கள் சொல்றது கிராம்ப்ஸ், தண்ணியில் நின்றுட்டு இருக்கும்போது இழுத்து பிடிச்சிக்கும், ரெண்டு விரல் மட்டும் இப்படி பிடிச்சிக்கும், மசில் வந்து இழுத்து பிடிச்சிக்கும், அது வந்து நரம்பு இழுத்து பிடிச்சிச்சு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு பேர் கிராம்ப்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த கிராம்ப்ஸ் வந்து கால்சியம் சத்து கம்மியாக இருக்குது, மெக்னீசியம் சத்து கம்மியாக இருக்குது, B12 சத்து கம்மியாக இருக்குது, இது மாதிரி சத்துக்கள் குறைபாட்டினால அந்த கிராம்ப்ஸ் வரும். இதை வந்து நீங்கள் நான்வெஜ் அதிகமாக எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி பாதாம், பொட்டாசியம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் வாழைப்பழம். அப்புறம் சோடியம் டெஃபிஷியன்சி, சோடியம்ங்கிறது நார்மல் உப்பு, அந்த உப்பு சத்து கம்மியாக இருக்கிறது. இந்த மாதிரி உடம்புல சத்துக்கள் குறையும் போது இந்த மாதிரி கிராம்ப்ஸ், கன்றை இழுத்து பிடிக்கும். அதுக்கு தண்ணி நல்லா குடிச்சிக்கணும். இந்த மெடிக்கல் எலக்ட்ரோலைட்ஸ் கிடைக்கும் பாருங்க, இந்த வயிற்றெல்லாம் போனால் நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம்ல, அந்த ஊட்டச்சத்து குறைபாடு வரக்கூடாதுங்கிறதுக்காக அது மாதிரி சத்துக்கள் எடுத்துக்கிட்டோம்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை இளநீ சாப்பிடலாம், டெய்லி ஒரு இளநீ சாப்பிட்டா கூட இந்த மாதிரியான கிராம்ப்ஸ் வர்றதை நீங்கள் தவிர்க்க முடியும். இதெல்லாம் கால்களில் வந்துச்சுன்னா இந்தந்த வியாதிகளுக்கு இந்தந்த அறிகுறிகள்லாம் அது காட்டும். ஸோ உங்களுக்கு இதில் எந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.